Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at your convenience. Just share and publish content, simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram, YouTube channel, you are already eligible. Earn daily income with the instant payout. Start from day one. Your name and qualification, WhatsApp number 99941 04160 and get full detail instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
தினமும் நாம் சாப்பிடும்போது கடைசியாக ஒரு வாய் தயிர் சாதம் சாப்பிடுன்னு பெரியவர்கள் வற்புறுத்துவது. காரணம், தயிர் ஜீரணத்துக்கு உதவும். தற்போது தயிரில் உள்ள நல்ல பாக்டீரியாக்கள் குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களுடன் இணைந்து ஜீரணம் மேலும் சிறப்பாக நடைபெற உதவும் என்பதை அறிந்துள்ளோம். இந்த தயிரை பயன்படுத்தி எத்தனை வகை உணவுகள் தயாரிக்கலாம் என்பதை நாம் பார்க்கலாம். மகாராஷ்டிராவில் கெட்டி தயிருடன் சர்க்கரை, குங்குமப்பூ, ஏலக்காய், ஜாதிக்காய் பவுடர் போன்று சுவையூட்டிகளால் தயாரிக்கப்படுகிறது. உளுந்து பருப்பு செய்த வடைகளை சுடுநீரில் முக்கி எடுத்து பவுலில் வைத்து அதன் மீது தாராளமாக தயிர் ஊற்றி தயிர் வடை செய்யப்படுகிறது. குஜராத் மாநிலத்தில் பிரபலமான உணவு தயிரில் கடலை மாவு, உப்பு, மஞ்சள் தூள், பாஞ்ச் போரான், ஆம்சூர் பவுடர் சேர்த்து கரைத்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை தாளித்து கொட்டி செய்யப்படும் உணவு சாதத்தில் பிசைந்து சாப்பிட ஏற்றது. தயிர் பூரி கிரிப்ஸியான சிறிய வடிவ பூரியின் உள்ளே வேக வைத்து மசித்த உருளைக்கிழங்கு, முளைக்கட்டிய பாசிப்பயிறு, கட்டித்தயிர் ஆகியவற்றை இனிப்பு சட்னி, கார சட்னி ஊற்றி இலையில் தூவி பரிமாறும் சுவையான தெருக்கடை உணவு இது தயிர் பூரி.
தயிர் கத்திரிக்காய். கத்திரிக்காய்களை எண்ணெயில் வதக்கி கடலை மாவுடன் உப்பு, பைசல் சேர்த்து கரைத்து காயில் ஊற்றி பின் கடைந்த தயிரை சேர்த்து மீடியம் தீயில் தயாரிக்கப்படும் சாதம் சப்பாத்தியுடன் சேர்த்து உண்ண தகுந்தது. பச்சடி. வெள்ளரிக்காய், துருவிய கேரட், வெங்காயம் போன்ற காய்களுடன் தயிர், உப்பு, பச்சை மிளகாய் சேர்த்து தயாரிக்கப்படும் உணவு சாதத்திற்கு சைடிஷாக பயன்படுத்தப்படுவது பச்சடி, ரைத்தான்னு சொல்கிறாங்க. பஞ்சாப் மாநிலத்தில் பிரசித்தமான தயிரில் சர்க்கரை, மலாய், ரோஸ் சிரப் மற்றும் நட்ஸ் சேர்த்து தயாரிக்கப்படும் சுவையான பானம் லசி. தமிழகத்தில் தினந்தோறும் சாப்பிடும் உணவு குழைய வேக வைத்த சாதத்தில் அதிக புளிக்காத தயிர் சேர்த்து தளர கலந்து அதில் உப்பு, முந்திரி, மாதுளம்பழம் முத்துக்கள், திராட்சை பழம் சேர்த்து கவர்ச்சிகரமாக கலந்து கடுகு, காய்ந்த மிளகாய், பெருங்காயம் தாளித்து கொட்டி பரிமாற்றப்படும் தயிர் சாதம். தயிரில் தண்ணீர் கலந்து கடந்து அதில் பெருங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்து கடுகு தாளித்து உடலுக்கு குளிர்ச்சியை நீரோட்டம் தருவது மோர், பட்டர் மில்க். தயிர் சேர்ந்து தயாரிக்க இன்னும் எத்தனையோ வகை உணவுகள் உள்ளன. நீங்களும் செய்து உட்கொண்டு ஆரோக்கியமாக இருக்கவும். சாப்பிடும்போது கடைசியில் தயிர் ஏன்? அதிலிருந்து உருவாகும் ஆச்சரியமான உணவு. குஜராத் மாநிலத்தில் ஸ்ரீகண்ட். இந்தியா முழுவதும் தயிர் வடை, உளுந்து வடை. குஜராத் மாநிலத்தில் கதி. சென்னை முழுவதும் தாய்பூரி. கத்திரிக்காய் வைத்து செய்யப்படும் தயிர் கத்திரிக்காய் மற்றும் பச்சடி, இனிப்பான லசி. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.